வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு பிரண்டை சாதம் செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். முதலில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நன்றாக தாளித்து கொண்ட பிறகு இஞ்சி பூண்டு அரைத்து வைத்த கலவையை அதனுடன் சேர்த்து நன்றாக கிளறிவிடவும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளவும். சிறிதளவு மஞ்சள் தூள் உடன் சேர்த்து கொள்ளவும். நன்றாக கிளறிவிடவும். பச்சை வாசனை போகும், பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகும் வரை நன்றாக கிளறி கொடுக்கவும். அதனுடன் சிறிதளவு தேங்காய் துருவல் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளவும். நன்றாக பச்சை வாசனை போன பிறகு அதனுடன் வடித்து வைத்துள்ள சாதத்தை கொட்டி நன்றாக கிளறிவிடவும். அந்த மசாலா நன்றாக பிடிக்குமாறு நன்றாக கிளறிவிடவும். சத்தான சுவையான பிரண்டை சாதம் இப்போது தயாராகிவிட்டது.